சரபங்கா நதியை சூழ்ந்த ஆகாய தாமரை கண்டு கொள்ளாத நகராட்சி அதிகாரிகள் ஆகாய தாமரை அகற்றி சுத்தம் செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நகராட்சி அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் மாவட்டம் எடப்பாடி பேருந்து நிலையம் அருகே உள்ளது சரபங்கா நதி. சரபங்கா நதியின் மூலம் எடப்பாடி அருகே உள்ள பெரிய ஏரிக்கு நீர் செல்லும் வழியாக திகழ்ந்து வருகிறது. சரபங்கா நதியின் எடப்பாடி நகராட்சிக்கு உட்பட்ட கவுண்டம்பட்டி, தாவந்தெரு, மேட்டுத்தெரு மற்றும் நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கழிவுநீர் மற்றும் ரசாயன கழிவுநீர் சரபங்கா நதியில் கலந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. கழிவுநீர் மற்றும் ரசாயன கழிவுநீர் கலப்பதால் சரபங்கா நதியிலிருந்து செல்லும் தண்ணீர் முழுவதும் பெரிய ஏரியில் கலந்து பெரிய ஏரியில் உள்ள மீன்கள் செத்து மிதக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. கழிவுநீர் மற்றும் ரசாயன கழிவுநீர் கலப்பதால் போடிநாயக்கன்பட்டி முதல் பெரிய ஏரி வரை உள்ள சரபங்கா நதி முழுவதும் ஆகாய தாமரை, பிளாஸ்டிக் பொருட்கள் சூழ்ந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. சரபங்கா நதியில் ஆகாய தாமரை சூழ்ந்துள்ளதால் துர்நாற்றம் வீசி நோய் தொற்று பரவும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதை நகராட்சி அதிகாரிகள் கருத்தில் கொண்டு உடனே ஆகாய தாமரைகள் மற்றும் கழிவுநீர் கலப்பதை தடுத்து நிறுத்தி சரபங்கா நதியை சுத்தம் செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று எடப்பாடி சுற்றுவட்டார பகுதி மக்களின் கோரிக்கையாகும். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
தமிழ்வாணன், வெள்ளாண்டி வலசு பகுதியில் வசிக்கிறேன். இந்த எடப்பாடிக்கு வந்து ஒரே ஒரு ஆறு சரபங்கா நதி தான் இருக்குது. இந்த சரபங்கா நதி வந்து ஆகாயத்தாமரையால் சூழப்பட்டு நீர் மாசுபட்டு கிடக்குது. மேற்படி இந்த ஆ ஆற்றுல வந்து ஊர் சாக்கடை கழிவுகளும் சாயக்கழிவுகளும் கலப்பதனால் மீன்கள் செத்து மிதக்குது. இது வந்து பெரியேரி வரையிலும் போகிற தண்ணி, பெரியேரி எண்டு வரையிலுமே இந்த ஆகாயத்தாமரை இருக்குது. இதை நகராட்சி நிர்வாகம் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த ஆகாயத்தாமரையை அகற்றி, மேற்படி பொதுமக்கள் கொட்ட இந்த கழிவுகளையெல்லாம் அகற்றி, இப்போ கழிவுகள் ஆற்றுல கொட்டாதவாறு நடவடிக்கை எடுத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இந்த ஆற்றை கொண்டு வரணும்.